கொடுப்போம் குரல் கொடுப்போம்.
கனிம வளம் பாதுகாக்க.
கனிம வளம் பாதுகாக்க.
நீதிக்காக போராடிய.
நீதிக்காக போராடிய.
ஜவஹர் அலி குடும்பத்திற்கு. குரல் கொடுப்போம் குரல் கொடுப்போம். குரல் கொடுப்போம் குரல் கொடுப்போம். கனிம வழி போராளி. கனிம வள போராளி. ஜவஹர் அலி குடும்பத்திற்கு நீதிக்காக குரல் கொடுப்போம். ஒன்றுபடுவோம் ஒன்றுபடுவோம். RTI ஆர்வலர்கள். நீர் நீலை செயல்பாட்டாளர்கள். நில உரிமை போராளிகள். விவசாய உரிமை தோழர்கள். மனித உரிமை காப்பாளர்களாய். மனித உரிமை காப்பாளர்களாய். ஒன்றுபடுவோம் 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 ஒன்றுபடுவோம். தோழர்களே அனைவரும் அப்படியே இருக்கையில அமர்ந்துருங்க. நம்ம ஒன்பதரை மணிக்கு இந்த நிகழ்வை உறுதியேற்பு நிகழ்வினை தொடங்குவதாக நாம திட்டமிட்டோம். நாம அந்த குடும்பத்திற்கான பல உறுதிகளை தெரிவித்துவிட்டு நாம வந்து க- கல்குவாரியை பார்வையிட போக வேண்டிய மிக முக்கியமான.